இப்பொழுது இந்த HelicopterBrothers என்று நாம் சொல்கிறோமே, அவர்கள் இப்பொழுது கும்பகோணத்திலே ஸ்ரீநகர் காலனியிலே வசிக்கிறார்கள். நாம் ஏற்கனவே பழைய வீடியோவிலே சொல்லியிருக்கிறோம், நீங்கள் எல்லோரும் புகார் தர வேண்டும் என்று. அதன்படி ஒரு சிலர் புகார் எடுத்துக்கொண்டு தஞ்சாவூரில் உள்ள EOW office சென்ற பொழுது அங்குள்ள அதிகாரிகள் அந்த புகாரை வாங்க மறுத்து விட்டார்கள். அதற்கு காரணம் என்ன சொன்னார்கள் என்றால், EOW காரர்கள் அட்வர்டைஸ்மெண்ட் செய்தும் ஏன் அவர்கள் புகார் கொடுக்க வரலை என்றால், அவர்களுக்கு இந்த பயம், தங்களுடைய பணம் கருப்பு பணமாக பயமுறுத்தி விட்டார்கள். நீங்கள் வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் கையில் கேட்பான், நீங்கள் வந்தீங்கன்னாக்கா உங்கள் வீட்டில் ரைடு நடக்கும், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் நீங்கள் ஒரு கிளைம் பண்ணதுக்கு ரைட்டு வரும். சார் ரசீது இல்லையே, ஆவணம் இல்லையே, அதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்போ அவங்க கம்ப்ளைண்ட் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே, க்ளோஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல, நீங்கள் என்ன பண்ணாக்கா அந்த
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் எஸ் தமிழரசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
சார், நம்ம தொடர்ந்து கும்பகோணத்தைச் சேர்ந்த HelicopterBrothers நடத்திய பெரும் மோசடியை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நீங்கள் அதே ஊரை சேர்ந்தவர்னு சொன்னீங்க. அந்த ஊரில் உங்களுக்கு நடந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார், சட்ட ரீதியாக.
நான் கும்பகோணத்தை பிறப்பிடமாக கொண்டவன். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அந்த ஊரினுடைய அனைத்து எல்லா விதமான இடங்களும் எனக்கு தெரியும் என்று கூறியிருக்கிறேன். நான் ஆரம்ப காலத்திலே 20-30 வருடங்களுக்கு முன்பு கும்பகோணத்திலே வழக்கறிஞராக மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டிலே பணியாற்றிய பொழுது நான் சந்தித்த ஒரு மிக துக்கமான சம்பவம் என்றுதான் அதை சொல்ல வேண்டும். ஒரு துயரமான சம்பவம். ஏனென்றால் இப்பொழுது இந்த HelicopterBrothers என்று நாம் சொல்கிறோமே, அவர்கள் இப்பொழுது கும்பகோணத்திலே ஸ்ரீநகர் காலனியிலே வசிக்கிறார்கள். ஒரு காலகட்டத்திலே 20 வருடங்களுக்கு முன்பு அதே ஸ்ரீநகர் காலனியில் ஒரு சாஃப்ட் ஸ்போக்கன், ஒரு மைல்டு மேனர்டு Advocate அப்துல் சுபஹான் என்னுடைய ஆரம்பகால நண்பர் வழக்கறிஞராக அங்கே பணியாற்றினார். அவருடைய சகோதரி ஒரு மருத்துவராக படித்தவர். அவர் அந்த ஸ்ரீநகர் காலனியில் தான் வசித்தார். அந்த ஸ்ரீநகர் காலனியிலே ஒரு கும்பல் வீட்டில் தனியாக இருக்கும் பெண்களை குறிவைத்து அவர்களை கொலை செய்து அவர்களுடைய நகைகளை பறிக்கும் ஒரு கும்பல் அப்பொழுது கும்பகோணத்திலே அந்த ஸ்ரீநகர் காலனி பகுதியை சுற்றி கொண்டிருந்தது. யாருக்கும் தெரியாது. அந்த கும்பல் நோட்டமிட்டு சுற்றி கொண்டிருந்தது. எந்தெந்த வீட்டில் யார் யார் இருக்கிறார்கள், அவர்கள் ஆண்களா பெண்களா, தனிமையில் இருக்கிறார்களா, நகைகள் அணிந்திருக்கிறார்களா என்று. இந்த வழக்கறிஞர் அப்துல் சுபஹானுடைய தாயார் அவர்கள் அந்த அவர்களுடைய சேர்ந்த மதத்துக்கு சேர்ந்த மாதிரி நிறைய தங்க நகைகள் அணிந்திருப்பார்கள். இதையெல்லாம் நோட்டமிட்ட ஒரு கும்பல், ஒரு நொட்டோரியஸ் கும்பல், அந்த ஒரு ஸ்கெட்ச் போட்டு அந்த வீட்டை நோட்டமிட்டு கொண்டிருந்தார்கள். வழக்கறிஞர் அப்துல் சுபஹான் அவர்கள் கோர்ட்டிலிருந்து மதியம் கிளம்பி லஞ்சுக்கு போய் வீட்டில் சாப்பிட்டுட்டு திரும்பி கோர்ட்டுக்கு வந்துடுவார் வழக்கம் போல். இது அவருடைய ரெகுலர் ருட்டீன் பழக்கம். இதை நன்கு அறிந்த அந்த கும்பல் அவர் எப்பொழுது வீட்டுக்கு வருகிறார், வெளியே வருகிறார், அந்த வீட்டில் யாரும் இல்லை என்றெல்லாம் தெரிந்து கொண்டு சம்பவம் நடந்த அன்று அப்துல் சுபகான், வழக்கறிஞர் அப்துல் சுபகான் வீட்டிலிருந்து சாப்பிட்டு விட்டு லஞ்சு முடித்து விட்டு கோர்ட்டுக்கு வருகிறார். அப்பொழுது அவர் வீட்டிலே அவர் தாயார் மட்டும்தான் இருக்கிறார் என்பதை நன்கு அறிந்து கொண்ட அந்த நொட்டோரியஸ் கேங், கிரிமினல் கேங் உள்ளே பூந்து அவருடைய தாயாரை கழுத்தை நெருக்கி கொன்று அவர் அணிந்திருந்த ஏராளமான தங்க நகைகளை கொள்ளையடித்து கொண்டு, மர்டர் ஃபார் கெயின் கொள்ளையடித்து கொண்டு அந்த வீட்டிலிருந்து அங்கே அந்த இடத்திலிருந்து தப்பித்து விட்டார்கள். மாலை 5 மணி அளவிலே கோர்ட்டு பணியை முடித்து கொண்டு வழக்கறிஞர் அப்துல் சுபஹான் அவர்கள் வீடு திரும்பும் பொழுது வீட்டில் பார்த்தால் இந்த மாதிரி ஒரு கோரமான துயரமான சம்பவம், யாருமே தாங்கிக் கொள்ள இயலாத கொடுமையான துயரம் அது. இப்போ போலீஸ்காரர்கள் வந்தார்கள், FIR போட்டார்கள், அப்புறம் எல்லா வேலைகளும் முடிந்து விட்டன. குற்றவாளிகளை இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. இந்த சம்பவம் நடந்து ஒரு மாதம் கழித்து அப்துல் சுபஹான் அவர்களை அந்த காவல்துறை அதிகாரி அவர்கள் அழைத்தார்கள். அழைத்து சில நகைகளை காட்டி, இந்த நகைகள் தான் உங்கள் தாயார் அணிந்திருந்த நகைகள், இதை நீங்கள் பார்த்தீர்களா என்று கேட்டார்கள். ஆனால் அந்த நகைகள் அந்த அவர்கள் தாயார் அணிந்திருந்த நகைகள் அல்ல, அது போலி நகைகள். சுபகானை அந்த அதிகாரி, சுபகான் கொஞ்சம் பயந்த சுபாவமுடையவர். அந்த அதிகாரி கொஞ்சம் ஒரு மிரட்டும் துணையில பேசி, இதை ஒத்துக்கொள்ளுங்கள், கேஸை முடித்துக் கொள்ளலாம் என்று கூறினார். ஆனால் வழக்கறிஞர் சுபகான் அதற்கு மசியவில்லை. இல்லை சார், இது நான் ஒத்துக்க மாட்டேன், எனக்கு இந்த நகையே வேணாம் அப்படின்ட்டு நேராக கிளம்பி கோர்ட்டுக்கு வந்துட்டார். கோர்ட்டுக்கு வந்து சோகமாக இருந்தார். அப்புறம் நான் என்ன ஏதுன்னு கேட்டேன் அவர்கிட்ட. அப்போ சொன்னார், தமிழரசன் இந்த மாதிரி அவர் எங்கள் அம்மா அணிஞ்ச நகை கிடையாது, ஏதோ ஒரு நகையை காமிச்சு ஒத்துக்க சொல்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு கொஞ்சம் சினம் கொண்டது. மற்ற வழக்கறிஞர்கள்லாம் பேசி பார்த்தார்கள். அவர்கள் அதற்கு மேலே அந்த இன்வெஸ்டிகேஷன் போகல. நான் என்ன செய்ய, இந்த மாதிரி அந்த அந்த போலீஸ் நடவடிக்கையை கண்டித்து உடனே அங்கே ஒரு சாரம் அமைத்து, மேலே சிஜேஎம் இருக்கார், சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட், அவருக்கு கீழே ஒரு குட்டை அமைத்து நான் காவல்துறை நடவடிக்கை கண்டித்து நான் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் என்று அறிவித்துவிட்டு காலை 10 மணிக்கு நான் அந்த உண்ணாவிரத பந்தலுக்கு சென்று உட்கார்ந்தேன். யாருமே இல்லை, நான் மட்டும் தான் உட்கார்ந்தா. இன்னொரு வழக்கறிஞர் எனக்கு மிக மிக நெருக்கமானவர், பாலக்கரை அருகில் இருக்கிறார், ராஜேந்திரன் என்று வழக்கறிஞர். அவர் எம்ஆர் ராதாவினுடைய மருமகன். அவர் மட்டும் வந்து உட்கார்ந்தார். சிறிது நேரத்திலே அங்கே ஒளிபெருக்கி அமைக்கப்பட்டது. நான் அந்த ஒளிபெருக்கி அமைக்கப்பட்ட பிறகு அந்த ஒளிபெருக்கியை நான் பார்த்து பேச ஆரம்பித்தேன். நான் கோபத்திலே இருக்கும்போது நிறையா பேச பேச கூட்டம் ஏராளமாக பொதுமக்கள் எல்லாரும் கூடிவிட்டார்கள் என்னுடைய பேச்சை கேட்டு. அதுக்கப்புறம் அட்வொகேட்ஸ்லாம் அங்கங்கேருந்து பார்த்துட்டு அங்கே பெரும் கூட்டம் கூடிட்டு, அது முக்கியமான இடம், தாலுக்கா ஆஃபீஸு, ஆர்டிஓ ஆஃபீஸ்லாம் அங்கே தான் இருக்குது, Court அங்கே தான் இருக்குது. அப்புறம் போலீஸ்காரர்கள் பந்தோபஸ்து கொடுத்தார்கள். இந்த ஒலிபெருக்கிலே நான் பேசியதை மாடியிலே இருந்த சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட், அப்பொழுது திரு ஆறுமுக பெருமாள் ஆதித்தன் இருந்தார், அவர் வந்து என்னுடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தார். நேரமாக மணி 4 மணி ஆனது. சிஜேஎம் மாடியிலிருந்து இறங்கி வந்தார். நீதிபதி ஆறுமுக பெருமாள் ஆதித்தன் மாடியிலிருந்து இறங்கி வந்து, தமிழரசன் உங்கள் பேச்செல்லாம் கேட்டேன், நான் நீங்கள் பேச்சை கேட்டுட்டு உடனே நான் எஸ்பிக்கு ஃபோன் அடித்தேன். இந்த கேஸை வந்து நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கிரைம் பிரான்ச் மாத்திரன்னு எஸ்பி சொல்லிட்டாரு. உடனடியாக உத்தரவுகளும் பிறப்பிட்டார். அதனால் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறிட்டு நீங்கள் உண்ணாவிரதம் முடிங்க, நானே ஜூஸ் வாங்கி தரேன்னு சொல்லி நீதிபதி ஆறுமுக பெருமாள் ஆதித்தன் அவர்களே எனக்கு பழச்சாறு வாங்கி கொடுத்து உண்ணாவிரதத்தை முடித்தார். தற்பொழுது அவர் உயர்நீதிமன்றம் நீதிபதியாகி பிறகு இப்போ சமீபத்திலே இறந்து விட்டார். எதற்கு இதை சொல்கிறேன் என்றால், ஆரம்பத்திலிருந்தே ஒரு வழக்கறிஞனுக்கு ஒரு போராட்ட உணர்வு இல்லை, ஒரு போராட்ட உணர்வு வேண்டும். வழக்கறிஞர் ஆவதற்கு பல்வேறு தகுதிகள் இருக்கிறது, இருந்தாலும் இந்த போராட்ட தகுதி மிக மிக முக்கியமான ஒன்று என்பதற்காக என்னுடைய ஆரம்பகால சம்பவத்திற்காக இதை குறிப்பிடுகிறேன். ஏன்னா அந்த கும்பகோணத்திலே அந்த ஸ்ரீநகர் காலனி என்பது ஒரு, அதுக்கு முன்னாடி அவ்வளோ தனித்தனியான வீடுகள் தான் இருக்கும், இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதற்காகத்தான் இதை நான் குறிப்பிடுகிறேன் இல்லையே, வேற ஒன்றும் கிடையாது.
சார், இப்போ ஹெலிகாப்டர் பிரதர்ஸுடைய வழக்கு குறித்தான அப்டேட் ஏதாவது இருக்கா சார்?
ஆமாம், நிச்சயமாக இருக்கிறது. எப்படி என்றால், இப்பொழுது நாம் ஏற்கனவே பழைய வீடியோவிலே சொல்லியிருக்கிறோம், நீங்கள் எல்லோரும் புகார் தர வேண்டும் என்று.
அதன்படி ஒரு சிலர் புகார் எடுத்துக்கொண்டு தஞ்சாவூரில் உள்ள EOW office சென்ற பொழுது அங்குள்ள அதிகாரிகள் அந்த புகாரை வாங்க மறுத்து விட்டார்கள்.
ஆ
அதற்கு காரணம் என்ன சொன்னார்கள் என்றால், நாங்கள் அந்த வழக்கை புகார்களை எடுத்து க்ளோஸ் செய்து விட்டோம், சார்ஜ் ஷீட்டை ரெடி செய்து விட்டோம், இனிமேல் எங்களுக்கு புகார் வாங்க டைம் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள்.
ஆ
அவர்கள் சொல்வது ஒரு வகையிலே சரியானது தான். ஏனென்றால் அவர்கள் 4-5 தடவை பேப்பரில் விளம்பரம் செய்திருக்கிறார்கள்.
ஓகே ஓகே சார்.
அவர்களை குறை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது.
நீங்களும் போன வீடியோவில் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், சொல்லியிருந்தோம். ஆனால் இதில் என்ன பிரச்சனைனாக்கா, இப்போ எதுக்கு நான் கும்பகோணத்துக்கு சென்று இது பண்ணேன்னா, பல பேர் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்க வரலன்னாக்கா, despite that EOW advertisement, EOW காரர்கள் அட்வர்டைஸ்மெண்ட் செய்தும் ஏன் அவர்கள் புகார் கொடுக்க வரல என்றால், அவர்களுக்கு இந்த பயம், தங்களுடைய பணம் கருப்பு பணமாக பயமுறுத்தி விட்டார்கள்.
ம். ஓகே. ம். okay. ஆ ஆ
நீங்கள் வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் கையில் கேட்பான், நீங்கள் வந்தீங்கன்னாக்கா உங்கள் வீட்டில் ரைடு நடக்கும், அப்படி இப்படின்னு பயமுறுத்துறோன்னே இந்த பணம் கொடுத்து அவன்கிட்ட இந்த ஹெலிகாப்டர்ஸ் பிரதர்ஸ்ட்ட முதலீடு பண்ணவங்களாம் யாரும் பணம் புகார் கொடுக்க வரல.
ஆ ஆ ஓகே.
இதுதான் மெயின் ரீசன். அதுக்காக தான் நான் சொன்னேன், நீங்கள் 100 கோடியோ 50 கோடியோ 20 கோடியோ எத்தனை கோடியாக இருந்தாலும் அது எப்பேற்பட்ட வழியில் வந்த பணமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வழியில் வந்த பணமாக இருந்தாலும் சரி, ஒன்று அது கருப்பு பணமாக நீங்கள் நினச்சிருந்து வந்தால் கூட நீங்கள் துணிஞ்சு கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ஓகே.
Complaint format very very easy. நான் இந்த 50 கோடி வச்சிருந்தேன்னு உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க, ஏன் எப்படி வந்து கேட்க மாட்டாங்க. இது வந்து உங்களை மிரட்டுறது. மிரட்டுனாக்கா நீங்கள் 50 கோடி விட்டுரு போயிடுவீங்கல்ல, அப்போ யாருக்கு லாபம்?
ஆ
குற்றவாளிகளுக்கு லாபம்.
குற்றவாளி.
அவனுக்கு வந்து ராயல் பூட்டா மாதிரி விழுந்துடும் அப்படியே.
ஓகே.
அதுக்காக தான் நான் சொன்னேன், நீங்கள் தைரியமாக வாங்க.
ம்.
சரி சார், நான் 50 கோடி நான் கொடுத்துருக்கேன் சார், 20 கோடி 10 கோடி 15 கோடியா, ஆனால் எனக்கு அவன் ரசீது கொடுக்கலன்னா கவலைப்படாதீங்க, வேணாம், ரசீது இல்லைனாலும் வேணாம், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, எதுவுமே இல்லைன்னாலும் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அதை நான் பார்த்துக்கிறேன். எப்படி பார்த்துப்பேன்னா Court மூலியமாக பார்த்துப்போம், அவ்வளோதான்.
ஓகே.
சரி, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா ஒரு அஃபிடவிட் போட போகிறோம்.
ஓகே.
நான் சோ ஒன் சோ அட்ரஸில் இருக்கேன், எனக்கு வயசு இவ்வளோ, நான் இந்த தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன், நான் இவ்வளோ சேமித்து வச்சுருந்தேன், எனக்கு உறவுகள் மூலியம் அந்த பணம், நான் கடன் வாங்கிய பணம் ஒரு 50 கோடி ரூபா, அது அப்படியே ஒரு நல்ல வட்டி வருது, ஒரு டபுள் ஆகிடும் அப்படின்னு நினச்சி தான் நான் அவன்கிட்ட கொடுத்தேன் அப்படின்னு நான் அஃபிடவிட் போடுவேன்.
ஓகே.
இப்போ இந்த நான் கொடுத்த 50 கோடி உண்மையான விசாரிக்க வேண்டியதும் இன்வெஸ்டிகேஷன் தான், அது ஒரு புலன் விசாரணை தான்.
ஓகே.
50 கோடியை நான் வாங்கலாம் இல்லைன்னு சொன்னாலும் அதுவும் புலன் விசாரணை தான். அதெல்லாம் எப்போ தெரிய வரும்? இன்வெஸ்டிகேஷன் பண்ணாதான் தெரிய வரும். நீங்கள் கம்ப்ளைண்டே கொடுக்கலனாக்கா, உங்கள் உண்மையிலே நீங்கள் பணம் கொடுத்தீங்கனாக்கா அவனுக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அவனுக்கு ராயல் பூட்டான் மாதிரி அடிச்சுட்டு போயிடும், லக்கியாக அடிச்சுட்டு போயிடும்.
ஓகே.
நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், உங்களுக்கு 10 ரூபா வராது.
யாரும் பல பேர் பல விதமாக உங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம். யாரையும் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் நீங்கள் ஒரு கிளைம் பண்ணதுக்கு ரைட்டு வரும்.
Okay.
Sir ரசீது இல்லையே, ஆவணம் இல்லையே, அதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்போ அவங்க கம்ப்ளைண்ட் வாங்க மாட்டுட்டேன்னு சொல்லிட்டாங்களே, க்ளோஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல, இப்போ அடுத்து நான் என்ன சொல்கிறேன்னு இப்போ சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணாக்கா, அந்த அனுப்புனர் பெறுநர்லாம் எழுதிட்டு உங்கள் கம்ப்ளைண்ட்டை எழுதிட்டீங்க பார்த்தீங்களா, அதில் இப்போ காப்பி டூன்னு ஒன்று போடணும்.
Copy to.
Copy to first யாருக்குன்னா SP EOW Chennai, ரெண்டாவது வந்து IG EOW Chennai.
Okay. Okay sir.
இந்த ரெண்டு பேர் அட்ரஸும் இந்த வீடியோ முடிஞ்சோடனே வரும்.
Okay sir.
இதே நீங்கள் ரெண்டு பேர் அட்ரஸுக்கும் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட் வித் அக்னாலஜ்மெண்ட், ஒப்புதல் அஞ்சல் அட்டையோட நீங்கள் வந்து பதிவு தபாலை அனுப்பணும்.
Okay sir.
Registration அஞ்சல் அட்டை கார்டு வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் அதை அனுப்பிச்சிட்டு மறுபடியும் என்ன பண்ணணும் சார்னு கேட்டிங்கனாக்கா, இந்த அட்ரஸ் இந்த வீடியோ முடிஞ்ச உடனே இந்த ரெண்டு பேருடைய அட்ரஸ் கொடுத்துருப்பல்ல, அந்த அட்ரஸுக்கு கீழே ரெண்டு தொடர்புக்கு, ஏனென்றால் இந்த கும்பகோணம் ஹெலிகாப்டர் சகோதரர்கள் அது மோசடி அந்த சங்கத்தினுடைய பாதிக்கப்பட்ட சங்கத்தினுடைய அலுவலகம் சென்னையில் இருக்குது.
Okay sir.
அதனுடைய செயலாளர்கள் கும்பகோணத்தில் இருக்காங்க.
Okay.
அவங்களுடைய ஃபோன் நம்பர் நான் அந்த வீடியோ ஒளிபரப்பு முடிஞ்ச பிறகு வரும்.
Okay.
அந்த லோக்கலில் உங்களுக்கு ஃபோன் அடிச்சுன்னா அவங்க தெளிவாக சொல்லுவாங்க அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறேன்னு சொல்லி.
Okay.
அதனால தயவு செய்து நான் கேட்குறேன், நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. எங்க இந்த பணம் அப்படி வந்ததே இப்படி வந்ததே, நான் பல பேர்ட்ட அத்திம்பேட்டெல்லாம் கடன் வாங்கி கொடுத்தனே, அதெல்லாம் நீங்கள் இது எல்லாத்தையும் விட்டுருங்க. நீங்கள் கொடுத்தது உண்மை. ஏன்னா வக்கீல்கிட்ட பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
நீங்கள் கொடுத்தது உண்மைனா என்கிட்ட நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, அதை அப்படியே ரிட்டனாக போட்டு நீங்கள் கொடுங்க. நீங்கள் அதை ரசீது அவன் கொடுக்கல, உங்களை ஏமாற்றிட்டானா, பல பேரை அவன் ஏமாற்றிருக்கான், அவன் சீட்டிங் தான், அதில் தப்பு கிடையாது. அப்படியே நீங்கள் கொடுங்க, ஒன்றுமே இல்லைனாலும் நீங்கள் கொடுங்க. நான் அஃபிடவிட் போட்டு எங்கெங்கே டைரக்ஷன் நான் பண்ணிவிடுவேன் அதெல்லாம். அதனால ஏன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்காம போயிட்டீங்கனாக்கா உங்களுக்கு கணக்கில் அந்த அமௌண்ட்டு பணம் வராது, 10 ரூபா வராது. அவன் மீதியெல்லாம் அவன் எடுத்துகிட்டு போயிடுவான். அவனுக்கு ராயல் போட்டான் லக்கி போட்டான்னு ஆகிடும்.
ஓகே.